தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளிச்செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய எழுபத்தி இரண்டாவது பாடலில் என் குறை தீர நின்று ஏத்துகிறேன் என்று பாடியவர் இந்த எழுபத்தி மூன்றாவது பாடலிலே அபிராமி அம்மையை தம் உள்ளத்தில் வைத்து வழிபடும் அடியவர்க்கு அவளின் திருவுருவம், அவளின் நிறம் என்ன, அவளுக்கு எத்தனை கண்கள், அவளுடைய பெயர் என்ன, அவளை வழிபடுவதற்குரிய நேரம் ஆகியவற்றை குறிப்பிடுகிறார். தாமம், கடம்பு, படை, பஞ்சபாணம், தனுக்கரும்பு, யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி, செங்கைகள் நான்கு, ஒளி செம்மை, அம்மை நாமம் திரிபுரை, ஒன்றோடு இரண்டு நயனங்களே. அப்பப்பா, அம்பாளின் உருவத்தை தன் மனக்கண்ணில் ஒரு அழகான ஓவியமாக தீட்டிக் காட்டியுள்ளார் பட்டர் இப்பாடலில். இனி அந்த ஓவியத்தின் அழகை விரிவாக பார்க்கலாமா? அபிராமி அம்மையின் கழுத்திலே அவளுக்கு பிடித்த நறுமணம் வீசும் கடம்ப மாலை இருக்கிறது. தாமம் என்றால் மாலை, கடம்பு என்றால் கடம்ப மலர். பிறகு அவளின் திருக்கரங்களில் கரும்புதான் வில், பஞ்சபாணங்கள்தான் படைகள். அதாவது தனு என்றால் கரும்பு வில், படை பஞ்சபாணம் என்கிறார் பட்டர். அவளுடைய மந்திரத்தை சாதகம் செய்கின்ற பைரவர்கள் அவளை துதிக்கும் காலம், அதாவது நேரம் அர்த்தயாமம், நடுச்சாமம். பில்லி சூன்யம் திருஷ்டி நோய் நொடிகள் வராமல் இருக்க இன்றுமே கேரள மாநிலத்தில் அம்பாளின் கோயில்களில் இந்த சாதகம் செய்யும் பைரவர்கள் மந்திரங்களை உச்சரிக்கிறார்கள். வனதேவதையாகிய அன்னையை சாக்த சமயத்தினர் நடுச்சாமத்தில் வழிபடுகிறார்கள். இவற்றையெல்லாம் பட்டரின் அகக்கண்களில் தெரிகின்றன. எப்போது யார் எப்படி வழிபட்டாலும் எதை பெற்றாலும் தனக்கே உரியதென்று இருக்கும் சேமம் தரும், அவளுடைய பாதுகாப்பை தரும் அன்னையின் திருவடிகள் என்கிறார். இதைத்தான் எமக்கென்று வைத்த சேமம் திருவடி என்று பேரானந்தம் அடைகிறார் பட்டர். மேலும் வர்ணிக்கிறார் பாருங்கள், செங்கைகள் நான்கு என்கிறார். அதாவது அபிராமியின் சிவந்த கரங்கள் நான்கு, அத்துடன் ஒளி செம்மை சிவந்த நிறத்தை உடையவள். கழுத்து, கரங்கள், பாதங்கள், திருமேனி அனைத்தும் சிவந்த நிறத்தில் பிரகாசிப்பது அவரின் கண்களுக்கு தெரிகின்றது. கண்களை என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒன்றோடு இரண்டு நயனங்கள், அதாவது ஒரு நெற்றிக் கண்ணும் மற்ற இரண்டு கண்களும் சேர்ந்து மூன்று நயனங்கள் என்கிறார். இப்படிப்பட்ட அழகான உருவ அமைப்பை மனக்கண்ணில் ஓவியமாக தீட்டிய பட்டர் அம்மையின் திருநாமத்தை திரிபுரை என்று கூறுகிறார். முப்புறங்களை எரித்தவள் அல்லவா அவள். திருவடிகள் இரண்டு, திருக்கண்கள் மூன்று, திருக்கரங்கள் நான்கு, திருமேனி செம்மை என்று திரிபுரை என்று பெயரும் சூட்டிவிடுகிறார் பட்டர். இதை நம் மனக்கண்ணிலும் நிறுத்த வேண்டும். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தியான ஸ்லோகத்தின் ஆரம்பமே சிந்தூர அருண விக்கிரகாம் என்பது. அதாவது சிந்தூரம் என்பது சிவந்த நிறம் கொண்டது. பட்டரும் ஒரு பாட்டிலே சிந்துர வண்ண பெண்ணே என்று கூறியிருந்தார். நாம் பார்த்தோம் இல்லையா? The colour of Genesis, உதயத்தின் நிறம் அருண வர்ணம், அதாவது சிவப்பு வர்ணம்தான் என்று டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள் ஒரு புத்தகத்தில் கூறியிருப்பார். அடுத்து திரிநயனாம் என்பது தியான ஸ்லோகத்தின் அடுத்த வார்த்தை. த்ரீ என்றால் சமஸ்கிருத மொழியிலும் ஆங்கில மொழியிலும் மூன்று என்பதைத்தான் குறிக்கும். நயனங்கள் என்றால் கண்கள். சௌமியாம் ரத்ன கடஸ்த ரக்த சரணாம் என்று அவளுடைய திருவடிகள் சகஸ்ரநாமத்தில் வர்ணிக்கப்படுகின்றன. வேதமாதாவுடன் தொடர்புடைய இன்னொரு திருநாமம் ஸ்ருதி சீமந்த சிந்தூரி கிருதபாதாப்ஜ தூளிகா என்பது. வேதமாதாவின் தலைவகிட்டில் சிந்தூரம் இட்டு கொண்டிருக்கிறாள். அம்பாளின் பாதத்தில் உள்ள தூளி, அதாவது தூசு, வேதமாதாவின் தலைவகிட்டில் சிந்தூரமாக இருக்கின்றது. ஆக அம்பாளின் பாதமே சிவப்பு, பாத தூளியின் சிவப்பு. அதைத்தான் பட்டர் செம்மை ஒளி என்று கூறுகிறார். ஆகவே அம்பாள் சர்வ வர்ணோப சோபிதாவாக அனைத்து வர்ணங்களையும் தாண்டி அவளுடைய சிவப்பு வர்ணமாக செம்மை ஒளியாக பட்டர் வர்ணிக்கிறார் இப்பாடலில்.
அன்னையின் அருள் பெறுவதற்கு இப்பாடலை துதிக்கின்றவர்கள் அபிராமியின் வடிவை, இவை அனைத்து வடிவத்தையும் மனத்தில் நிறுத்தி துதிக்க வேண்டும். அபிராமி பட்டரின் இந்த எழுபத்தி மூன்றாவது துதியை பாராயணம் செய்து துதித்தால் பெண்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும் பாக்கியம் கிடைக்கும். கர்ப்பம் தரிக்கும் வாய்ப்பு ஏற்படும். கர்ப்பப்பை நன்கு ஆரோக்கியமாக இருக்கும். துதிப்போம், பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் எழுபத்தி நான்காவது பாடலுடன் உங்களை சந்திக்கின்றேன். அருள்வாமி அபிராமி உமையே.